எனக்கும் கவிஞருக்கும் ரொம்ப நெருங்கிய பழக்கம் உண்டு அது எப்படின்னா ரொம்ப சாரமாக பேசுவார் என்கிட்ட என்ன நாகேஷி வாயா இல்லைங்க ஷார்ட்டுக்கு போயிட்டுருக்கேன் ட உன்னுடைய படத்தில் உனக்காக பாட்டு எழுதறேன் இந்த நேரம் பார்த்து நீ போயிட்டாருனே அர்த்தம் என்ன பாட்டு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ் இந்த பாட்டு எழுதிட்டுருக்கேன் சரி ஏதாவது நீ சொல்லணும்னு விரும்புறியா அவனு என்னத்தை சொல்கிறது சார் மெட்ராஸ் நல்ல பட்டாசு ஐயோ அநியாயம் சார் ஒன்றுமே புரிய மாட்டேங்கிறீங்க முக்கியமாக நான் வந்து தாராளத்துலேருந்து வந்திருக்கேன் எங்கள் ஊரில் வந்து கண்ணு கட்டி கண்ணு குட்டி அவுத்து விட்டு அது போய் மாட்டு மடியை ஒரு பத்து வாட்டி முட்டி இவங்க இழுக்க முடியாமல் இழுத்து அதுக்கப்புறம் மாட்டுடைய காலை கட்டி இதை கொண்டு போய் மூஞ்சிக்கிட்ட ரெண்டு மூணு வாட்டி காமிச்சு ஒரு பத்து வாட்டி தண்ணி அடித்து அப்புறம் மடியை பிடிச்சி புண்ணா தான் பாலே வரும் என்னங்க ரெண்டு மூங்கி பத்த நாலு மூங்கி பத்த கால் மாறி வச்சு சும்மா அப்படி லேசாக அப்படி காமிஸ்ட் அப்படி போகிறான் இது பாட்டு சரு தருன்னு இது இது என்ன இதுக்கு உறவே கிடையாதா இது யாரோட கண்ணுக்குட்டி இதோட கண்ணுக்குட்டி தானா இல்லை அதுக்கு வந்து குட்டி மாறி பார்த்தா போதுமா மெட்ராஸில் என்ன இப்படி இருக்குன்னு அவர் எனக்கு பதிலெலாம் சொல்லவே இல்லை எழுதுறா தான் பக்கத்தில் வைக்கலாலே கண்ணு குட்டி மாடியை போட்டுது கக்கத்தில் தூக்கி வச்சா கத்திலே என்னது அது அப்படின்னார் நான் அசந்துட்டேன் அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா அடராடா கவிதை எழுதுறது ரொம்ப ஈஸி இருக்கு நான் இவ்வளோ விளக்கி சொல்கிறேன் பொடுக்கிட்டு ரெண்டே லைனில் அடிச்சு விட்டாரேன் என்னடா அது ரொம்ப தவற ஆனால் ஜம்னு சும்மா இஸ்திரி கலையாமல் அப்படி அழுங்காமல் சும்மா அழகோ அழகாக கொஞ்சம் கூட கிராப்பில் வந்து ஒரு ஒரு முடி கூட விலகாமல் என்ன அழகு என்ன அதீர்கமான பார்வை ஷோக்காக இருக்கார் அவர் வேட்டி கட்டே இன்றைக்கெல்லாம் பார்க்கலாம் இருக்குது அது மடித்து வச்சதா இல்லை கட்டின வேட்டியா ஒன்றுமே புரிய மாட்டேது அவ்வளோ புறமாக இருப்பார்